அன்பு சொந்தங்களே, பொதுவாகவே மனிதனாக பிறந்தவன் பொருள் சம்பாதித்தாகணும். அதான் ஆணுக்கு புருஷ லட்சணம் சம்பாதிப்பது, உத்தியோகம் புருஷ லட்சணம் சொல்லுவாங்க. எந்த ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறது அது பொருள் சம்பாதிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொருள் சம்பாதிப்பது கௌரவமான சம்பாத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உயர்ந்த புகழையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய சம்பாத்தியம் எது அப்படின்னா தொழில். 10ஆம் பாவகம் தொழில் மூலம் சம்பாதிப்பது. சம்பாதிப்பதற்கு இரண்டு வழிகள் உண்டு. சம்பாதிப்பதற்கு இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று, பிறரிடம் வேலைக்கு போகலாம். ரெண்டாவது, தொழில் செய்யலாம். ரெண்டாவது தொழில் செய்யலாம். இந்த ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறத நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம், அன்றாடம் நம்ம கையில் செலவு பண்ணக்கூடிய பணம். இந்த ஆறாம் பாவகம் என்பது வேலைக்கு போவது, புரிஞ்சுக்கங்க. ஆறாம் பாவகம் வேலைக்கு போகிறது. ரெண்டாம் பாவகத்திற்கு ஐந்தாம் பாவகமாக வருவது எது? ஆறாம் பாவகமா? அப்போது ஆறாம் பாவகம் என்பது ரெண்டாம் பாவகத்திற்கு பூர்வ புண்ணிய பாவகம். அப்போது ஆறாம் பாவகம் நல்லா இயங்குச்சுன்னா பொருளாதாரம், நல்ல வேலை, உத்தியோகம், நல்ல உத்தியோகத்திலிருந்து சம்பாத்தியம், இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் 10ஆம் பாவகம் என்பது ரெண்டாம் பாவகத்திற்கு ஒன்பதாம் பாவகம். நம்முடைய ஜோதிட நூல்கள் சொல்கின்றன, திரிகோணங்கள் ஒன்றை விட ஒன்று உயர்ந்தது. திரிகோணங்களில் ஐந்தாம் பாவகம் உயர்ந்தது, ஐந்தாம் பாவத்தை விட ஒன்பதாம் பாவகம் உயர்ந்தது அப்படின்னு சொல்லப்படும். கேந்திரங்கள் அப்படித்தான், வலிமையான கேந்திரம், வலிமையான திரிகோணம் அப்படின்னு சொல்லப்படும். இந்த ஒன்பதாம் பாவகம் 10ஆம் பாவகத்துக்கு ஒன்பதாம் பாவகம், சாரி, ரெண்டாம் பாவகத்துக்கு ஒன்பதாம் பாவகம் என்பது 10ஆம் பாவகம். இந்த ஒன்பதாம் பாவகம் திரிகோணங்களிலே வலிமையானது அப்படின்னு சொல்லப்படுது அல்லவா? அதனால தான் ஒருத்தர் சொந்த தொழில் செய்யும்போது புகழ், கௌரவம், மேன்மை. இந்த வேலைக்கு போகிறதுங்கிறது மாதம் ஒரு 1.5 லட்ச ரூபா சம்பளம் வருதுன்னா அதுக்குள்ளே குடும்பம் நடத்தி ஆகணும். ஆனால் தொழில் அப்படி கிடையாது. இவருக்கு முழு சுதந்திரம். இவர் தன்னுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி தன்னுடைய தொழிலையும் உயர்த்தி கொண்டு முன்னேறலாம். இப்படிப்பட்ட வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் தொழில் விருத்தி ஆகணும்னா 10, 2, 11 கெடாம சேர்க்கை தொடர்பு ஏதோ ஒரு இடத்திலிருந்து இது கெடாம இந்த அதிபதிகள் சேர்ந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுத்தது அப்படின்னா கட்டாயம் தொழில்துறையில் மிக உயர்ந்த வெற்றியை அவர் அடைந்து புகழோடு கௌரவத்தோடு தன் சுய சம்பாத்தியம் என்ற கௌரவத்தோடு இந்த உலகில் சந்தோஷமாக வாழ்வார் பொருளாதாரத்தில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. 10, 2, 11 சேர்ந்து.